மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இப்போ ரோஹிணி மேம் பொறுத்தளவுக்கு காதல்னா எப்படிப்பட்டது?
காதல் யாருக்கு வேணும்னாலும், யாரோட வேணும்னாலும், எப்போ வேணும்னாலும் வரலாம். அப்படி வர்றதை நீங்க வந்து தடுக்கவும் முடியாது, தடுக்கவும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
வரலாறு படத்துல வந்து அஜித் சார் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அது ஹேட்டர்ஸ் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவே பயன்படுத்தினாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த பயம் இருந்துச்சா, ஐயோ நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம், அது மேபி எங்கேயாவது தப்பாயிடுச்சுன்னா அது பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆயிருமே? சிங்கிள் பேரண்டா சொசைட்டியில் என்னென்ன மாதிரி டிஃபிகல்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க?
பேரண்ட் அப்படின்றது அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை. நம்ம பெத்தோம் அப்படின்றதுனால நமக்கு நடுவில் கம்யூனிகேஷன் இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஏஜ் வரைக்கும் வந்து நம்ம சொல்றது தான் அது கேட்கணும். அப்பா வராங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி இருப்பாங்க இல்லையா? அந்த எனக்கெல்லாம் வந்து அந்த செருப்பு சத்தம் கேட்டாலே நான் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவேன். அந்த பயம் அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம மாத்தணும்.
பதினெட்டு வயசுக்குள்ள தன்னோட பாலினத்தை அவனால முடிவு பண்ணவே முடியல. அவன் அவனுக்கு நான் என்ன பாலினங்கிறது முடிவு பண்ணவே முடியல. அப்படிங்கிறப்ப தப்பான வழியில வந்து போயிடுறாங்க. இப்போ மூவி அப்படிங்கிறப்போ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா, இல்லை அவங்க எப்படி பார்க்கணும் அந்த படத்தை?
அந்த நல்லது சொல்றது எதையுமே எடுத்துக்காத போது இதை மட்டும் இவங்க எடுத்துக்குவாங்களா அப்படின்றது கிடையாது.
நீங்க செக்ஸ்ன்ற வேர்டை யூஸ் பண்ணும்போதே செக்ஸ் தான் அப்படின்ட்டீங்க.
ம் ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் செக்ஸ் புனிதமான ஒரு விஷயம், காதல் புனிதமான விஷயம், ரெண்டுமே ஒன்னா இருக்க வேண்டிய விஷயம்.
ம், ம்.
இந்த செக்ஸ் வந்து எப்போ கில்ட் ஆக்கப்பட்டதோ அங்கிருந்து தான்.
மேம், இந்த காலகட்ட காதல் நிறைய வெரைட்டியாக வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. சிச்சுவேஷன்ஷிப்பு, கேஷுவல்ஷிப்பு அப்படின்னு நிறைய விதமாக வந்து காதலை பிரிச்சு வச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஜென்ரேஷனோட லவ்வை? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ம்.
கேஷுவல் ஷிப் எல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன்.
ஓ அப்படிங்களா மேம்?
ஆமா,
ஓகே ஓகே.
சிச்சுவேஷன்ஷிப்
சிச்சுவேஷன்ஷிப் கேள்விப்பட்டிருக்கேன். கேஷுவல் ஷிப் அப்படின்றது வந்து கேஷுவலா அப்படியே போகிற போக்குல, அதாவது
ம்.
அது love-ன்னு சொல்ல முடியுமா?
ஒரு ரயில் ரயில் பயணம் மாதிரி இல்லையா?
ஓகே ஓகே. ம்.
பஸ் பயணம்,
காத்து வாக்குல, காத்து வாக்குல
இல்ல, காத்து வாக்குல மூணு நாள் காதெல்லாம் போகுது கேஷுவல்.
காத்து வாக்குல கூட நம்ம வந்து ரெட்டை வால் குருவி அந்த மாதிரி எல்லாம் பார்த்ததுதான்.
ஆமா ஆமா.
நாங்க மறுபடியுமே காத்து வாக்குல தானே.
அதான் கரெக்ட்.
நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து இது எப்பவுமே இருந்திருக்கு.
ம்.
காதல் அப்படின்றது தொண்டு தொட்டே இருக்கிறது. அதாவது மனித இன இனங்கள் இருக்க ஆரம்பிச்சதுல இருந்தே காதல் இருக்கு.
ம்.
அந்த காதலுக்கான எல்லா வகையான காதலும் எப்பவுமே இருந்திருக்கு.
ம்.
ஆனா அதை வந்து இப்போதான் நம்ம வேற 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 டைட்டில்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ வந்து இங்க இப்போ வந்துட்டு இருக்கிற குழந்தைங்களாம் வந்துட்டு பசங்கள்லாம் வந்துட்டு நாங்க தான் புதுசா இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறதுக்காக சரி அவங்கள நம்ப வைக்கிறோம்.
ம். ம்.
நீங்க கரெக்டா, நீங்க வந்து இப்பதான் நீங்க இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க கேஷுவல் ஷிப்பு அப்படின்றதெல்லாம்.
ம். ம்.
பட் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்திருக்கு அப்படின்றதுதான்.
ஓகே ஓகே. ஆ.
ஆனா நாம வந்து இத சீரியஸா பேச ஆரம்பிக்கல அப்படின்றது.
ம்.
இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றது தான்.
ம்.
ஸோ அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தானே.
ம்.
காதல் யாருக்கு வேணும்னாலும், யாரோட வேணும்னாலும், எப்போ வேணும்னாலும் வரலாம்.
ம்.
அப்படி வர்றதை நீங்க வந்து தடுக்கவும் முடியாது, தடுக்கவும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆஹ் அந்த தடுக்க கூடாது அப்படின்ற இடத்துல தான் வந்து இப்போ சொல்ற அந்த கான்ஃப்ளிக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வருது.
ம். ஓகே.
ஸோ ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டாபிக் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கும்போதும் அது வந்து காதல் தான்.
ம். அதான் ஓகே.
ஆஹ் இன்னொரு காதலை பத்தி பேசுறது தான் இந்த காதல் என்கிற என்பது பொது உடைமை.
பொது உடைமை. இப்போ ரோஹிணி மேம் பொறுத்தளவுக்கு அ, காதல்னா எப்படிப்பட்டது?
காதல் தான் வாழ்க்கையே.
ம்.
காதல் இல்லாம வாழ்க்கையே இல்லை.
ம்.
ஆனா அது வந்து அந்தந்த காலகட்டத்துல மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இன்னொருத்தர் மேல நமக்கு ஈர்ப்பு ஏற்படுது இல்லையா, அந்த ஒரு காதல் இருக்கு.
ம்.
என்னுடைய ப்ரொஃபஷன் மேல எனக்கு காதல் இருக்கலாம், என்னுடைய மொழி மேல காதல் இருக்கலாம், என்னுடைய என் மேலேயே எனக்கு ஒரு காதல் இருக்கலாம்.
ம்.
இல்லை நான் வந்து இது இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற போது நான் காதலோட என்னை வந்து பண்ணிக்கிறதுக்கான அதெல்லாம் செய்யறதுக்கான இடத்துக்கு நான் கொண்டு போறது எல்லாமுமே வந்து அதனால.
ம். எங்க தமிழ்நாட்டோட செங்கனி வந்து ஏ- ஏன் ரொம்ப நாளா நீங்க படமே பண்றது இல்லை இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள? நாங்க எல்லாரும் மிஸ் பண்றோம் உங்களை.
ஆக்சுவலி நான் படம் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் டைம் எடுக்குது.
ம்.
ஆமாம், நம்ம படம் கூட ஒரு ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ்
யா ம் யா
ம்.
ஆகுது நம்ம இந்த படம் முடிச்சு. பட் சில ரீசன்ஸ்னால அது ரிலீஸ் ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ம்.
ஐ ஆம் ஹியர், நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன்.
ஆனா நீங்க இப்ப இப்ப இந்த படத்தை தொட்ட லைன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிட்டா கூட அது ஒரு பயங்கரமான ஒரு Controversy-யா மாறிடும். நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து அதை அவ்வளோ இதுவாக நான் யோசிக்கலைங்க. காதல் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். ஸோ அந்த உண்மையை தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். இதில் தப்பு சரின்னு இதில் கிடையாது. இதில் உண்மைன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அந்த உண்மையே என்னோட அறிவுக்கு எட்டின தூரத்தில் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். முழுசாக பண்ணியிருக்கேன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. வேற ஒரு ஃபிலிம் மேக்கர் வந்தாங்கன்னா இன்னும் டீப்பாக இன்னும் முழுமையாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலாம். என்னோட அறிவுக்கு எட்டின தூரத்தில் நான் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அப்படியே விட்டுருக்கேன். அதுதான் இந்த கதை.
படத்துல வந்து அவங்க சொன்னாங்க அம்மா பொண்ணு காதல் நிறைய இருக்கு அப்படின்னாங்க. இப்போ பேரண்ட்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து சைல்டுலாம் வந்து திசை மாதிரி போயிடுறாங்க. பேரண்ட்ஸ் வந்து லவ் எப்படி காட்டணும் ஆஹ் அது குழந்தைங்கிட்ட?
அதாவது லவ் இருக்குங்க, லவ் இல்லாம எந்த பேரண்ட்டும் இருக்க மாட்டாங்க. நீங்க சொன்னது கரெக்ட். ஆக்சுவலா ஃபேஸ் பண்ணது காமிக்கிறது இல்லை, காமிக்க தெரியறது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறது தான் லவ் அப்படின்னு. அதை மீறி வந்து அந்த குழந்தைக்கு நம்ம பேசணும். அவங்க குழந்தை பேசுறத வந்து நம்ம கேட்கணும். முதல்ல பேசணும்னா நம்மளே பேசிட்டு இருப்போம், அது தப்பு.
இல்ல?
லிசனிங்.
ஆமா, நீங்க வந்து அது என்னவே வேணும் அந்த ஏஜுக்கு உண்டான அந்த அறிவோட, அந்த இம்மெச்சூரிட்டியோட இல்லை மெச்சூரிட்டியோட அது என்னதான் வந்து சொல்லுது அப்படின்னு காது கொடுத்து கேட்டோம்னே வந்து அந்த கம்யூனிகேஷன் நல்லா டெவலப் ஆகும். பேசிக்கலி ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம பெத்தோம் அப்படின்றதுனால நமக்கு நடுவில் கம்யூனிகேஷன் இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஏஜ் வரைக்கும் வந்து நம்ம சொல்கிறது தான் அது கேட்கணும் இல்லையா? அங்கே போகாத, இங்கே உட்காரு, இதை போடு, அதை போடாதே, இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, குதிக்காத இப்படின்னு சொல்லும்போது அது நம்ம சொல்கிறத கேட்கும். பட் அதுக்கு மேலே வந்து நம்ம அதுதான் கம்யூனிகேஷன் நினச்சிடக்கூடாது. அப்படியா உனக்கு என்ன பயம் அப்படின்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு இது படித்தேன்.
ம்.
உங்கள் குழந்தைகிட்ட வந்து நீங்கள் ஒரு அதாவது ஒரு அஞ்சாறு வயசுலேருந்தே நீங்கள் குழந்தைகிட்ட ஒரு கேள்வியை கேளுங்க, அது ரொம்ப ஒரு நல்ல இடத்துக்கு உங்களை கொண்டு போகும் ஆஸ் அ பேரண்டா அப்படின்னு சொன்னது என்னன்னா, அந்த கேள்வி என்னன்னா, நான் நான் இருக்கும்போது என்னோட நீ இருக்கும்போது உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கணுமா.
ம்.
அப்போ அதுல வந்து நம்ம ஆக்சுவலா பார்த்தோம்னா, அப்பா ஒரு விதத்துல நம்ம ஒரு அஞ்சாறு வயசோ ஏழு வயசோ இருக்கும்போது அப்பா நம்மளை கேட்டிருந்தான்னா, அப்பா வராங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி இருப்பாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த எனக்கெல்லாம் வந்து அந்த செருப்பு சத்தம் கேட்டாலே நான் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவேன். புக் எடுத்துட்டு தலைகீழா உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். அப்போ வந்து அந்த குழந்தைகிட்ட அப்போ போய் கேட்டா, அப்பா உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்குன்னு சொல்ற மாதிரியான ஒரு இடம் இருந்ததுன்னா, அந்த பயம் அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம மாத்தணும்.
மாத்தணும். ம்.
பயப்படக்கூடாது நம்மளை பார்த்து, எதுவா இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்றதுக்கான தயக்கம் இல்லாம சொல்றதுக்கான ஒரு அட்மாஸ்பியரை நம்ம கிரியேட் பண்ணணும் குழந்தைக்கு அப்படின்னு. அதுதான் வந்து நம்ம கேட்க தவறுறோம் அப்படின்றாங்க.
ம்.
நான் ஒரு ரூம் வெளியில இருந்து ரூமுக்குள்ள வரும்போது நீ எப்படி உணர்ற, என்னுடைய வரவை நீ எப்படி உணர்ற அப்படின்னு குழந்தைகிட்ட கேட்க சொல்றாங்க.
நைஸ்.
அத வந்து அந்த குழந்தை நீ வந்தா எனக்கு ஜாலியா இருக்குன்னு சொன்னா we are very good, we are in a good பிளேஸ்ன்னு புரிஞ்சுக்கணும்.
நிறைய பேர் வந்து நான் யாரை லவ் பண்றேன், நான் யாரை சூஸ் பண்ணணுங்கிறத சொல்றதுக்கே பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க. அதனால அவங்களே அடக்கி மற்றவங்க வாழ்க்கையும் கெடுது, ஒரு பொண்ணு இன்னொரு ப பையனோட வாழ்க்கையை வந்து மாற்றுது.
ட்ரூ ட்ரூ ட்ரூ.
இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எவ்வளோ தைரியமாக ஃபேஸ் பண்ணணும்?
See, இது வந்து காலாகாலமாக இருந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதுக்கு ம், ரோஹிணி மேம் சொன்ன ஒரு சொல்யூஷன், இப்போ சொன்ன ஒரு விஷயம் வந்து ஆம், அப்படி நடந்ததுன்னா, அதாவது பேரண்ட்ஸ் கிட்ட பயமே இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே எல்லா விதமான conversation. See, it's not about having a conversation. நீங்கள் எதை பற்றியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போது ஒரு குழந்தை பிறந்த உடனே அப்பா அம்- அம்மா வந்து அந்த குழந்தைகிட்ட சொன்ன மாதிரி சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, அது பாரு அவங்க ஸ்கூல், அவங்களோட கரியருக்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டி அவங்க ஒரு இண்டிவிஜுவலாக வளர்ந்துட்டு வராங்க.
அவங்க குழந்தை கிடையாது. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரண்ட்ஸ் அதை உணர்றதே கிடையாது. அவங்கள எப்பவுமே குழந்தையா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த வயசுக்கு அந்தந்த கான்வர்சேஷன்ஸ் பேரண்ட்ஸ் பசங்க கூட வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. பேரண்ட்ஸும் புரிஞ்சு அதை கண்டினியூ பண்ணணும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பையன் நாற்பது வயசு ஆயிருக்கும், அம்மா சிக்ஸ்டி ஆயிருக்கும். இப்பவும் ஆனால் அந்த நாற்பது வயசு பையனை அவங்க வந்து அந்த குழந்தைய அப்படி ட்ரீட் பண்ண அப்படிதான் இப்பவும் நிறைய பேர் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது. ஏய் நீ இப்போ எனக்கு பையன் தான்டா அப்படின்னுவாங்க. பட் இங்கே தான் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அண்ட் இப்போ உங்கள் கேரக்டர் சூஸ் பண்ணும்போது அதில் ஒரு ஆபத்தும் இருக்குது. மேபி இப்போ வரலாறு படத்தில் வந்து அஜித் சார் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அது ஹேட்டர்ஸ் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவே பயன்படுத்தினாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த பயம் இருந்துச்சா? ஐயோ நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம், அது மேபி எங்கேயாவது தப்பாயிடுச்சுன்னா அது பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆயிருமே அப்படிங்கிற பயம் இருந்துச்சா?
நான் ரெண்டத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இந்த படம் பண்ணேன்.
ஓகே, ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்துருக்கீங்க.
ஆமாம், இல்லைன்னா கண்டிப்பாக நான் இது பண் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம் Okay okay.
Nice nice nice.
So I am ready to face அது என்ன கான்சிக்வன்ஸாக இருந்தாலும் I face it, அவ்வளோதான்.
ம் சார் உங்களோட ஒரு போல்டாகவே ஒரு கேள்வி கொஸ்டின் கேட்குறேனே. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸாக இருக்கட்டும், பார்க்குற பார்வை வந்து இவங்க செக்ஸுக்காக தான் வந்து ஒன்றா சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இருக்குது, மித்து இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும், அந்த கம்யூனிட்டி தான் தெரியும் அவங்க வந்து உண்மையாகவே வந்து காதலுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அன்புக்காக தான் போயிருக்காங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு காதல் கதை காட்ட போறீங்கிறப்போ ஒரு எங்கேயாவது ஒரு லைன் தவறிட்டோம்னா கூட இது தப்பாக போயிடும், இது வந்து செக்ஸாக போயிடும், இல்லைனா வந்து இது லவ்வாக காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அது ஸ்க்ரீன் பிளேயும் வந்து பேப்பர்லேயும் நீங்கள் வச்சிருப்பீங்க. என்னென்ன மாதிரி நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க? ஏகப்பட்ட எப்படி கப்புள்ஸை மீட் பண்ணியிருப்பீங்கிறப்போ என்னென்ன ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க?
நீங்க செக்ஸ்ன்ற வேர்டை யூஸ் பண்ணும்போதே செக்ஸ் தான் அப்படின்ட்டீங்க.
ம் ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் செக்ஸ் புனிதமான ஒரு விஷயம், காதல் புனிதமான விஷயம், ரெண்டுமே ஒன்றா இருக்க வேண்டிய விஷயம்.
ம் ம் ம்
இந்த செக்ஸ் வந்து எப்போ கில்ட் ஆக்கப்பட்டதோ அங்கேருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு.
ம்
ஸோ நான் செக்ஸையும் காதலையும் நான் வேற வேற நான் பார்க்கல. ஸோ இது வந்து நான் வந்து காதலிக்கிறேன், ஆனால் நான் வந்து அதை வந்து நான் செக்ஷுவலாக பார்க்கல அப்படின்றது பெரிய பொய். அப்படி பேசுறதுல அர்த்தமும் கிடையாது. ரெண்டுமே ரொம்ப புனிதமான விஷயம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அது நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன்.
Okay super.
ரெண்டாவது வந்து இதுக்கான ரிசர்ச் அப்படின்னா இந் இவங்களோட ஒரு மனநிலை ஒன்று இருக்குது, அது எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஆனால் நான் கதை எழுதுறதுக்கு அதை நான் யூஸ் பண்ணல.
ம்
நான் ஃபுல்லாக கதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஃபேமிலியை நான் போய் சந்திச்சிருக்கேன்.
ம்
அப்பா, அம்மா, டாட்டர், பையன், இந்த மாதிரி அவங்கள மீட் பண்ணி அவங்க இதே மாதிரி இந்த மாதிரி situations they have gone through, அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் படிக்க கொடுத்துருக்கேன்.
ம் ம் ஓ, இதே மாதிரி ரியல் ஃபேமிலி இருக்காங்க.
Yes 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 அவங்களுக்கு இந்த ஸ்கிரிப்டை கொடுத்துருக்கேன், அவங்க அதை படிச்சிருக்காங்க, அவங்க அவங்க ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
Okay okay okay. ம்
அந்த மாதிரி தான் அதுக்கப்புறமா தான் நான் வந்து இதை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்
After I wrote the story. ஏன்னா எனக்கு ஒரு மெட்டீரியல் வேணும்ல, நான் சும்மா அவங்ககிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நான் இது பண்ணியிருக்கேன்னா அவங்க நேராக படிச்சுட்டு இது தப்பாக இருக்குது, சரியாக இருக்குது, இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம் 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 சோசியல் மீடியாவில் வந்து ரெண்டு கம்யூனிட்டியாக பிரிஞ்சிருந்தாங்க.
ஸோ நான் அப்படி தான் இதை அப்ரோச் பண்ணேன்.
ஒருத்தர் வந்து இப்போ இந்த காதல் கோர் இந்த மாதிரி நிறைய படங்கள் வரும்போது வந்து இவங்க வந்து அதை வந்து சரியாக்க பார்க்குறாங்க, ஒரு படம் எடுத்து சரியாக்க பார்க்குறாங்க, ஆனால் இது நார்மலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேட்டகரி அடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்
இன்னொருத்தவங்க வந்து இது நார்மல் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நீங்க எதை சொல்ல விரும்புறீங்க?
என்னன்னா, நான் முன்னாடி சொன்னது சொன்னது தான்.
ம் ம் ம்
நிறைய விதமான காதல் இருக்கு. எவ்வளோ இதயங்கள் இருக்கு. இப்பயே இங்க என்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு இவ்வளோ இதயங்கள் இருக்கு.
ம் ம்
அவ்வளோ இதயங்கள் இருக்கும்போது அவ்வளோ விதவிதமான வித்தியாசமான காதல் இருந்துதான். என்னோட காதலோட உணர்ச்சி உங்களோட காதலோட உணர்ச்சியோட டெஃபினட்டா சேர்ந்து போகாது, சேரலாம்.
ம்
ஸோ நீங்க ஒன்று சொல்லலாம், எனக்கு இப்படிதான்லாம் தோணுது. நான் சொல்றேன், நீ என்ன லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு காதல் வரும்போது அப்படிலாம் தோணவே தோணாது.
ம் ம்
எனக்கு பிரியாணி சாப்பிடணும்னு தோணும். நீங்க சொல்லுவீங்க பட்டர்ஃப்ளைஸ்லாம் வருது. நான் என்ன என்ன எப்படி பட்டர்ஃப்ளைஸ் வரும், that's bullshit அப்படின்னு நான் சொல்லலாம்.
ம் ம் புரியுது. ம்
இங்கே தான் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இங்கே என்ன பிரச்சனைனா, காதல்ன்றது யூனிவர்சல், ஃபீலிங்ன்றது சேம். அந்த ஃபீலிங் வரும்போது ஒவ்வொருத்தங்க என்ன பண்றாங்க, யார் மேல வருது, எதுக்கு வருதுன்றது அவங்கவுங்களோட இண்டிவிஜுவல் சாய்ஸஸ்.
ம்
இதை புரிஞ்சுக்க கூட மெச்சூரிட்டி இல்லாத மக்கள் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது புரிஞ்சவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, சந்தோஷமா இருங்க, நீங்களும் சந்தோஷமா இருங்க, நாங்களும் சந்தோஷமா இருக்காங்கன்னு இரு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க அப்படியே விட்டுருவாங்க.
ம்
இந்த மெச்சூரிட்டி புரிதல் இருக்கு இல்லையா, இது காதலுக்கு மட்டும் கிடையாதுங்க.
ம்
எனக்கு பிளாக் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ப்ளூ பிடிச்சிருக்கு, நம்ம சண்டை போட்டுக்கலாம், ரைட்?
ம் புரியுது. சிங்கிள் பேரண்டா சொசைட்டியில் என்னென்ன மாதிரி டிஃபிகல்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க? எனக்கு கம்யூனிஸ்ட்னால அந்த கேள்வி கேட்குறேன்.
<laughs> இல்ல, அது கரெக்ட் தான்.
நீங்க சொல்றது ஆ
சிங்கிள் பேரண்ட் அப்படின்றது அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை.
ம் ஓகே.
ஆ ரெண்டு சைட்ல இருந்தும் நம்ம பார்க்கணும்.
ம்
நம்மளே அடிப்போம், நம்மளே அணைச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரியானது.
ம்
ஆனா வந்து நமக்கு நல்ல சப்போர்ட் சிஸ்டம் இருந்துருச்சுன்னா அது கொஞ்சம் நல்லா கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம் ம்
நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு நல்ல கம்யூனிகேஷன் வித் the child ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறாங்க குழந்தைங்க.
ம்
நம்மளுடைய என்ன நடக்குது நம்மளை சுற்றி, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்றதும், இதுக்கு நம்ம வந்து கரெக்டாக சேஃபாக போகணுன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக தான் சில்ட்ரன் இருப்பாங்க.
ம் ம் ம்
அதனால தான் நிறைய பேர் வந்து நம்ம பார்த்துருக்கோமே, சிங்கிள் பேரண்ட்ஸ் வளர்த்துருக்கிற குழந்தைங்களையும் நம்ம பார்த்துருப்போம்.
ம் ம்
அது இப்போ வந்து சொசைட்டி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
ம்
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். பட் இதில் இருக்கிற பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
எல்லா இடத்துல இருந்தும் எல்லா விஷயங்களும் தாண்டி வர்றது தானே நம்ம வாழ்க்கை அப்படின்றது.
ம்.
யா,
ஆனால் இப்போது தமிழ் சினிமாவில் ஜெய்பீம் செங்கன் எந்த அளவுக்கு ஒரு போல்டான கேரக்டரோ, அதனால விருமாண்டியில் வந்து ஏஞ்சலியா ஜேம்ஸ் வந்து ஒரு பயங்கரமான கேரக்டராக இருந்துச்சு. நான் இன்னைக்கு காலைல ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அதில் ஒரு டைலாக் வருது, நீங்கள் ப்ராப்பர் தஞ்சாவூரா அப்படிங்கும்போது இல்லை கீழ்வெண்மணி அப்படின்றீங்க.
ஆமாம்.
அது ஒரு டைலாக்லாம் பேசும்போது நம்ம போல்டான கேரக்டர் சூஸ் பண்ணும்போது அது சாதாரணமாக ஒரு டைலாக்ல வந்து பேசும்போதுங்கிறப்போ அந்த எக்ஸ்பிரஸ் நல்லா கொடுத்துங்கிறப்போ அந்த சீனை மட்டும் சொல்ல முடியுமா?
இல்லை, ஒரு கேரக்டர் நம்ம பண்ணுறோன்னா அதனுடைய பேக்ரவுண்ட் ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுவோம்.
ம் ம்
அப்போது இந்த கீழ்வெண்மணின்னு அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ஏஞ்சலா காத்துமுத்துனுடைய கதையே சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ம் ம்
அப்போது அவங்களுடைய எங்கேருந்து வந்திருக்காங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன, அவங்களுடைய சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் என்ன, சின்ன வயசில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருப்பாங்களா, இல்லை ஓரளவுக்கு இருக்குமா அப்படின்னு.
ம் ம்.
ஸோ எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன, சோஷியல் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ஒரு ம்ல எல்லாமே கடத்தணும், கடத்த முடியும்.
ம்.
அதுதான் ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம பண்ணுற ஒரு வேலையே.
ம்.
அது வந்து கற்றுக்கிட்டது கமல் சார் கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டோம்.
ம்.
நிறைய வாசிக்கிறதுனாலையும், அப்புறம் ஏன்னா நம்ம வந்து எல்லா வாழ்க்கையுமே நம்ம வாழ்ந்துட முடியாதுல்ல, அந்தந்த இடத்துக்கு போய் தான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா படம் பண்ணுறதே ஒரு படம் தான் பண்ண முடியும் ஒரு வருஷத்துக்கு.
ம், ம்.
பட் நம்ம வாசிப்பு மூலமாக வர்றது தான் இந்த ஒரு தெளிவு, அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கீழ்வெண்மணியில என்ன நடந்தது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஹிஸ்ட்ரியை படிக்க வேண்டியிருக்கு.
ம்.
என்ன மாதிரியெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க அப்படின்னு. இதை தாண்டி வந்த ஒரு பெண்மணி ஒரு லாயர், ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கர் ஆயிருக்காங்க. அதுவுமே வந்து மரண தண்டனைக்கு எதிராக ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிற ஒரு ஃபில்ம் மேக்கராக அங்கே போகிறாங்க. அப்படின்ற போது அவங்களுக்குள்ள என்ன இருக்கு, எதை எந்த கேள்வி எப்படி கேட்கணும் அப்படின்றதும், அதே நேரத்தில் வந்து யாராவது எதையாவது பின் பாயிண்ட் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுலேருந்து வர்றது தான். எதையுமே வந்து நம்ம டிசைன் பண்ணி நடிக்க முடியாது. உள்ளுக்குள்ள என்ன போடுறோமோ அது தானாக வெளியே ஒரு ஒரு விதமாக அது கொண்டு வரும்.
ம்.
அதுதான் ஒரு ஆர்டிஸ்டினுடைய வேலை. அதுதான் அந்த கீழ்வெண்மணிக்கு கீழ்வெண்மணியா அப்படின்னு கேட்கும்போது ம் சொல்றதுல இருக்கிற <laughs> ஃபுல் அர்த்தம்.
ம். ம். அந்த கேட்ஸ். ம்.
ஒரு
அப்புறம் அன்றே கிடைத்த கமலஹாசன் நான் சொல்லலாம் நினைக்கிறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து வாட்ஸ்அப்பை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணி ஒன்று பண்ண போறீங்கிறப்போ நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
<laughs>
And ma'am
Thank you, thank you so much. Hopefully we will
<laughs>
Yes
collaborate again
Yeah.
yes.
in that.
<laughs>
Okay, அதுக்காக எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம் மேம்.
நன்றிங்க.
இப்போ இப்போ என்னன்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன்.
ஆ
அதாவது ஒரு பையன் பையனை வந்து அந்த ஒரு பையன் வந்து ஸ்ட்ரெயிட் தான் இருந்தாலும் இந்த பையன் வந்து வேறு கம்யூனிட்டி சேர்ந்ததுனால இந்த பையனை ஃபோர்ஸ் பண்ணி இந்த பையனை வந்து துன்புறுத்தி அப்யூஸ் பண்ணி அப்படிங்கிறப்போ இறந்து போயிட்டார், சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாருங்கிறப்போ பதினெட்டு வயசுக்குள்ள தன்னோட பாலினத்தை அவனால் முடிவு பண்ணவே முடியல.
ம் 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 ஓகே. ம் ம்
அவன் அவனுக்கு நான் என்ன பாலினங்கிறது முடிவு பண்ணவே முடியல. அப்படிங்கிறப்ப தப்பான வழியில வந்து போயிடுறாங்க. இப்போ மூவி அப்படிங்கிறப்போ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ நல்லது சொல்றோம், அதெல்லாம் பண்ணித்தானே ஆகணும்
ம்.
ஆமா.
அவங்க.
ஆ.
அந்த நல்லது சொல்றது எதையுமே எடுத்துக்காத
எனக்கு எடுத்து
ம்.
போது இதை மட்டும் இவங்க எடுத்துக்குவாங்களா அப்படின்றது கிடையாதுன்னு தான்.
இது மட்டும்
அண்ட் சினிமா வந்து அது ஆக்சுவலி அதை வந்து
புரியுது. ம்.
நல்லது சொல்றது எதையுமே எடுத்துக்காத இதை
நம்ம எப்படி நியாயப்படுத்துறோம், எப்படி அதை அந்த
இது மட்டும்.
மட்டும் இவங்க எடுத்துக்குவாங்களா?
அந்த படத்துல டிஸ்கஸ் பண்றோன்ற பொறுத்தும் இருக்கு.
ம்.
இப்போ நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்த பண்ணி அதை வந்து பயங்கரமா க்ளோரிஃபை பண்ணானா டெஃபினட்டா அதை வந்து புரிதல் இல்லாத மனிதர்கள் அதை வந்து இமிட்டேட் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ம்
ஸோ அங்க ஒரு ஃபிலிம் மேக்கர் ஆர் ரைட்டர் R ஆக்டருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
Correct.
Thank you, thank you very much. நேரத்துக்கு மிக்க நன்றி. Thank you, thank you.
Thank you, thank you
Thank you, thank you.
நன்றி நன்றி.
very much.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.